ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க. நம்ம இன்றைக்கி எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், சுவையே வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு காலிஃப்ளவர் எடுத்து வச்சுடுங்க. அதில் வந்து க்ரீன் கலரில் இருக்கிறத வந்து கட் பண்ணி போட்டுட்டு நம்ம இந்த மெத்தடில் உடச்சி எடுத்துக்கலாம். உடைக்கிற டைமில் வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த உடைச்ச பூக்களை வந்து தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கணும். ஏன்னா இதில் வந்து புழு பூச்சிகள் ஏதாவது இந்த பூவில் சாப்பிட்டுட்ருக்கோம், அதை வந்து நம்ம எடுத்துக்கணும். எல்லாமே இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த டைமில் நமக்கு வெந்நீர் சூடாயிட்டுங்க. நல்லா ஆவி பறக்க வெந்நீ ஆயிட்டு நம்ம காலிஃப்ளவர் பூவை வந்து அந்த வெந்நீரில் இறக்கி போட்டுடலாம். அப்படியே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம வந்து அந்த வெந்நீரிலே வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்கு அளவு டைமில் அது வந்து வேகட்டும். நல்லா இந்த மாதிரி மஞ்சள் பொடி உப்பு வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம கலக்கி விட்டுக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுடுங்க. இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டுடுங்க. அப்புறமா வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுடுங்க. கடலை மாவு வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுடுங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுடுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் கரம் மசாலா பொடி போட்டுடுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் போட்டுடுங்க. கலருக்கு உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு காஷ்மீர் சில்லி பவுட்ரு போட்டுடுங்க. நான் நார்மலாக உள்ள வத்தல் தூள் தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மல்லி இலைகள் கட் பண்ணி போட்டுடுங்க. அப்புறமா வந்து தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக கறிவேப்பிலையும் போட்டுடுங்க. நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து பச்சை பச்சரிசி போட்டுடுங்க. நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கு கொஞ்சமாக ஆயில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது, இந்த கட்டியான பதத்துக்கு இருந்தால் போதும். அப்புறமா வந்து நம்ம தண்ணியில் போட்டிருக்க காலிஃப்ளவர் பூவை வந்து அந்த மசாலாவில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கிடணும். காலிஃப்ளவர் ஒன்றும் உடஞ்சி போகாது, நம்ம நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். பெரட்ட டைமில் ஆயில் வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சுக்கிடலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறம் வந்து நம்ம காலிஃப்ளவரை போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். தீயை மீடியமாக வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே வெந்நீரில் ஓரளவுக்கு வெந்திருக்கும். இதில் பொரித்து நம்ம எடுத்துருக்கலாம். ஒரு டைம் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். மீதம் உள்ளதை ரெண்டாவது வேக வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், ம இதாங்க இந்த மெத்தடில் காலிஃப்ளவர் நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த கலர் வராதுங்க. நாங்கள் ஃபுட் கலர் போடலை. நீங்கள் தேவைப்பட்டால் ஃபுட் கலர் போடுங்க. கலர் இப்படி இருக்குன்னு காலிஃப்ளவர் நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைமு ட்ரை பண்ணி பாருங்கள்.